ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீண்ட நேரமாக உன்னிடம் எதற்காக பேச வேண்டும் என்று நீ அறிவாயா? உன்னுடைய பிரச்சனைகள் தீரவே இல்லையே, உன்னுடைய கவலைகள் உன்னை விட்டு விலகவே இல்லையே என நீ வருத்தப்படுவதோடு மட்டுமல்லாமல், அதனால்தான் இந்த கால பைரவர் மீது நம்பிக்கை வைத்து இதை கேட்கச் சொல்கிறேன். உன்னை மிகவும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கான வழிகளை பார். ஏனெனில் மனித உடலை காட்டிலும் சிறந்த தலம் என இந்த உலகில் வேறு எதுவுமே இல்லை என் செல்லமே. நீ மட்டும் உன் மனதை நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்டால் உனக்குள் நான் வந்து குடியேறுவேன். பிறகு உன்னுடைய உடல் புனித தலமாக மாறிவிடும் அல்லவா? இதை புரிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் பூதாகரமாக நினைத்து ஏன் கவலைப்பட்டு காலத்தை வீணடிக்கிறாய்? எதிர்காலம் எப்படி இருக்குமோ என கணக்கு போட்டு கொண்டும் பயந்து கொண்டே இருந்தால் உன் வாழ்வில் எதையுமே சாதிக்க முடியாது. முயற்சி செய்து உன் செயல்களை செய்யப்பார். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் உன்னை வெற்றி பெற வைப்பேன். உன் விதியை படைத்தவன் நீ மட்டும்தான் என்பதை முதலில் புரிந்து கொள் என் செல்லமே. வருபவர் போகுபவர்களையும் அவர்கள் சொல்லும் வார்த்தைகளையும் நினைத்து உன் வாழ்நாளை வீணடிக்காதே. உன்னுடைய செயல்கள் மூலமாகத்தான் உன் வாழ்நாள் மாறப்போகின்றது. எந்த செயலை செய்தாலும் எந்த காரியத்தில் இறங்கினாலும் நீ உன்னை மட்டும் முழுவதுமாக நம்பினால் நிச்சயமாக சாதனை படைத்து விடுவாய். இந்த உலகில் எதிரிகளிடம் தோற்றவர்களை காட்டிலும் தன்னுடன் நிழல் போல் தொடர்ந்து வந்தவர்களிடம் ஏமாந்தவர்கள்தான் அதிகம். நீயும் உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரையும் முழுமையாக கண்மூடித்தனமாக நம்பிவிடாமல் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள். யாரையுமே நம்ப முடியவில்லையே என்று சொல்லக்கூடிய உனது வார்த்தைகளில் இருக்கக்கூடிய வலிகளும் வேதனைகளும் எனக்கு தெரியும். ஏனெனில் நீ அதிகமாக நம்பிய நெருங்கிய உறவுகள் தானே உனக்கு துரோகம் செய்து உன்னை விட்டு விலகி போனார்கள். கூடவே இருந்து குழி பறிப்பதெல்லாம் அந்த காலம். இப்பொழுதெல்லாம் குழி பறித்து விட்டு கூடவே வந்து ஒன்றும் தெரியாது போல உட்கார்ந்து கொள்கிறார்கள். அதற்காக நான் எல்லா மனிதர்களையும் எல்லா நண்பர்களையும் எல்லா உறவுகளையும் துரோகிகள் என்று சொல்ல மாட்டேன். ஆனால் துரோகிகள் எல்லோருமே ஏதோ ஒரு காலத்தில் உனக்கு நட்பாகவும் உறவாகவும் இருந்தார்கள் தானே. நெருக்கமான உறவுகளால் மட்டும்தான் துரோகம் துரோகம் என்ற வார்த்தையை உருவாக்க முடியும் என்பதை உணர்ந்து கொள். நீ யோசித்து பார்த்தால் நீ ஏமாற்றப்பட்ட விதமே அப்படித்தான் என்று நீ தெரிந்து கொள்வாய். இப்பொழுது புரிகிறதா மனிதர்களிடம் நான் ஏன் கவனமாக இருக்க சொல்கிறேன் என்று? நீ மட்டும் சரியாக சேர்த்து வைத்து வாழ்க்கையை புரிந்து கொண்டு சிக்கனமாக வாழ்ந்திருந்தால் இப்பொழுது இந்த காலத்தில் நீ எவ்வளவோ சம்பாதித்திருக்கலாம், சேர்த்து வைத்திருக்கலாம், சந்தோஷமாக உன் வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். எதையும் அறியாமல் எல்லா மனிதர்களையும் நம்பினாய்.
கடைசியில் ஏமாற்றப்பட்டு இப்பொழுது வருந்தி கொண்டிருக்கிறாய். இப்பொழுது எதை உன் வாழ்க்கையில் தீராத பிரச்சனை என்று நினைக்கிறாயோ அதை நான் உனக்கு தீர்த்து வைக்கிறேன் என் செல்லமே. நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்கான மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் உன் வாழ்வில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. மகிழ்ச்சி என்ற உணர்ச்சி மட்டும் இல்லாவிட்டால் வாழ்க்கையே சுமக்க முடியாத பெரிய சுமையாக இருந்திருக்கும். நீயும் கூடிய விரைவில் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் மன நிறைவோடு வாழ்வதற்கான வழியை நான் காட்டுவேன். எதை இழந்தாய் என்பது முக்கியமல்ல என் செல்லமே. இனி உன் இனி உன் வாழ்வில் என்ன மிச்சம் இருக்கின்றது என்பதுதான் முக்கியம். உன் வாழ்க்கையானது உன் எண்ணப்படிதான் அமையும். எண்ணங்களை மட்டும் எப்பொழுதும் தூய்மையாக வைத்துக் கொள்ள முயற்சி செய். உன் எண்ணங்களால் யார் ஒருவருக்கும் எந்த கெடுதலும் உருவாகாத வகையிலும் எல்லோருக்கும் நன்மையே விளையும் வண்ணம் நீ பார்த்து கொண்டால் உன் வாழ்க்கையை நான் அழகானதாய் அற்புதமாய் நான் அமைத்துக் கொடுப்பேன். உன்னுடன் வாழ்பவர்களையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தால் அது முடியாத காரியம். முதலில் உன்னை நீயே புரிந்து கொள்ள முயற்சி செய். இந்த உலகத்தில் உன் மனதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை வெளிப்படுத்த முயற்சி செய்தாலும் சரி, அல்லது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துக்கத்தையும் வேதனையையும் வெளிப்படுத்தினாலும் சரி, அப்பிறகு நீ நிம்மதியாக வாழ முடியாது. ஏனெனில் நீ ரகசியமாய் சொன்ன விஷயம் ரகசியமாய் இல்லாமல் பகிரங்கமாய் பல பேருக்கு பல இடத்தில் சென்று சேர்ந்து அதுவே உனக்கு மீளா துயரத்தை கொடுத்துவிடும் என் செல்லமே. அதுபோலதான் உன் மனதில் ஒரு விஷயம் உறுத்துகிறது, உனக்கு கஷ்டமாய் இருக்கிறது, வேதனையாய் இருக்கிறது, வருத்தமாய் இருக்கிறது என இன்னொருவரிடம் போய் உன் துக்கத்தை நீ வெளிப்படுத்துகிறாய். ஆனால் அவருக்கு அதை கேட்கும் நொடி என்பது வெறும் பொழுதுபோக்காக தான் இருக்குமே தவிர அதை அவர் அடுத்த நொடியே வேறு ஒருவரிடம் போய் சொல்லி முடித்து விடுவார். அப்படியே உன்னுடைய துன்பமும் துயரமும் கூட பல பேரிடம் சென்று சேர்ந்துவிடும். அதனால்தான் ரகசியமோ துக்கமோ யாரிடமும் போய் வெளிப்படுத்த வேண்டாம். உன்னுடைய கால பைரவர் என்னிடம் வந்து சொல்லு, அத்தனையையும் நான் சரி செய்வேன் என்று உனக்கு நான் வாக்கு கொடுக்கிறேன். எல்லா துன்பங்களுக்கும் இந்த உலகத்தில் இரண்டு மருந்துகள் இருக்கின்றது. ஒன்று காலம், இன்னொன்று மௌனம். எந்த துன்பம் வந்தாலும் அதை நினைத்து கவலைப்படுவதை விட்டுவிட்டு யாரிடமாவது போய் சொல்லி ஆறுதல் தேடலாமா என்பதை விட்டுவிட்டு காலத்தின் போக்கில் அதை விட்டுவிட்டு மௌனமாய் இருந்துவிடு. காலம் எல்லாவற்றையும் சரி செய்யும் என் செல்லமே. நீ கவலைப்பட்டாலும் படாவிட்டாலும் காலம் நிச்சயம் அதற்குண்டான வேலைகளை செய்யும். இப்படிதான் உன் வாழ்க்கையிலும் உன் கவலைகளையும் துன்பங்களையும் பிரச்சனைகளையும் உன்னுடைய கால பைரவன் நான் சரி செய்ய போகிறேன். நீ ஏன் தேவையில்லாமல் கவலை கொள்கிறாய்? உன் வருத்தங்களை நான் என் பொறுப்பில் ஏற்றுக்கொண்டு விட்டேன் என்று சொன்னேன் தானே. மீண்டும் மீண்டும் நீ ஏன் வருத்தப்பட்டு வேதனை அடைகிறாய்? மௌனமாக இருந்து பார். எல்லாமே வந்த வழி விலகி ஓடும். எல்லாமே தன்னுடைய தவறுகளை திருத்துவதை விட்டுவிட்டு வேறு யாரையோ சீர்திருத்த செய்ய முயற்சி செய்கிறார்கள். இப்படிதான் உன்னை நோக்கியும் பல பேர் பல விமர்சனங்களை சொல்லிக் கொண்டிருக்கலாம். யார் என்ன சொன்னாலும் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் அத்தனையையும் சிரித்துக் கொண்டே கடந்து போக கற்றுக்கொள். உன் கஷ்டங்களை மட்டுமல்ல, உன்னை கலங்க உன்னை கலங்க வைக்கும் மனிதர்களையும் நீ சிரித்து கொண்டே கடந்து சென்றால் எல்லாமே தானாக சரியாகிவிடும் என் செல்லமே. ஒருவர் இன்னொருவரை பற்றி ஏதாவது சொன்னார் என்றால் நீ அதை உன்னிப்பாக ஆர்வமாக கவனிக்க வேண்டாம். அடுத்தவர் சொல்வதை நம்பி இவர் இப்படிதான் என்று நீ யாரையும் முடிவெடுத்து விடாதே. ஏனெனில் மற்றவர் சொல்வதை உண்மை என்று நம்புவதற்கா நான் உனக்கு மூளையை கொடுத்திருக்கிறேன்? எதுவாக இருந்தாலும் நீயே பார்த்து முடிவு செய். எந்த செயலை செய்வதாக இருந்தாலும் நீ நீயாகவே இரு. நீ என்ன நினைக்கிறாயோ நீ அதையே பேசு. ஏனெனில் உன்னை புரிந்து கொள்பவர்கள் உன்னை பற்றி தவறாக பேச மாட்டார்கள் என்று நான் சொல்லியிருக்கிறேன் தானே. அப்படி நீ என்ன சொன்னாலும் தவறாக நினைப்பேன் என்று மனிதர்கள் உன் வாழ்விலும் உனக்கு அவசியமே இல்லை என் செல்லமே. செயல் புரியாத வாழ்க்கையை நினைத்து புலம்பிக் கொண்டிருக்கும் மனிதருக்கு நான் ஒரு பொழுதும் உதவி செய்ய மாட்டேன். ஏனெனில் நான் எத்தனையோ முறை உங்களை தேடி வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். மனதில் வருத்தமோ வேதனையோ கவலையோ கஷ்டமோ எதுவாக இருந்தாலும் அதை என் பொறுப்பில் விட்டுவிடுங்கள் என. ஆனால் அதையே நீங்கள் தலையில் பாரமாக சுமந்து கொண்டும் நெஞ்சில் வலியாக உணர்ந்து கொண்டு எதற்காக எப்படி இப்படி மன உளைச்சலுக்கு ஆளாக வேண்டும்? அத்தனை அத்தனையையும் சரி செய்யும் சக்தி வாய்ந்தவராக உன்னுடைய கால பைரவர் நான் இருக்கிறேன். என் பொறுப்பில் விட்டுவிடு. உன்னுடைய நேற்றைய பொழுது நிஜம் கிடையாது, நாளைய பொழுதும் நிஜம் கிடையாது. இன்றைய பொழுது அத்தனையையும் என் கையில் கொடுத்துவிடு. உனக்கான வாழ்க்கையை நிச்சயமாக மகிழ்ச்சிகரமாக நான் மாற்றி காட்டுவேன். இத்தனை நாட்களாக நீ வீணாக்கிய தர்மங்கள் எல்லாம் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ சந்தோஷமாகவும் இன்பமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். அதை அப்படியே நான் உனக்கு அமைத்துக் கொடுப்பேன். உனது தீராத பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்து வைத்து உன்னை இன்பமாய் சந்தோஷமாய் முகமலர்ச்சியோடு வாழ வைப்பது என்னுடைய நோக்கம். உன் வாழ்வில் உனக்கான நல்லதை உன்னுடைய கால பைரவர் நான் நிச்சயம் நடத்தி கொடுப்பேன். ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. ஓம் கால பைரவரே போற்றி போற்றி. நன்றி.